ஹலோ மக்களே, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கல்வி என்பது ரொம்ப முக்கியம் என்பதை பெற்றோர்கள் நம்புகிறாங்க. அதனால தான் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொத்து இல்லைனாலும் பரவாயில்ல, வீடு இல்லைனாலும் பரவாயில்ல, கார்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, அவர்களுக்கு தரமான கல்வியை கொடுத்தே தீரணுன்ற தீர்மானத்தில் இருக்காங்க. ஸோ இதில் ரெண்டு கேட்டகரி. முதல் கேட்டகரி பணமே இல்லாதவர்கள். பணம் இல்லாதவர்கள் கூட நான் ஒரு வேலைக்கு போகிறேன், வேலைக்கு போய் தன்னுடைய பிள்ளைகளை ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்தி படிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோடு வந்து இருப்பாங்க. பணம் இருக்கும், ஆனால் அதை எப்படி சரியாக முறையாக இன்வெஸ்ட் பண்ணி அது மூலிமா வரக்கூடிய இன்கம்மை கொண்டு போய் ஃபீஸாக கட்டலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமே இல்லாமல் வந்து இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவில் கொஞ்சமாக பணம் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, அதிகமாக பணம் வச்சுருந்தாலும் சரி, அதை எப்படி முறையாக இன்வெஸ்ட் பண்ணி பயன்படுத்தி உங்களுடைய பசங்களுடைய ஸ்கூல் ஃபீஸை எப்படி ஈஸியாக பே பண்ண முடியும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். So let's welcome back to Wealthy Packet. நான் உங்கள் உதய். இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. வாங்க இன்றைய வீடியோக்குள்ள வந்து போகலாம். உங்களுடைய பிள்ளைகளை ப்ரைவேட்டில் ஃப்ரீயாக படிக்க வைக்கிறதுக்கான ஆப்ஷன் நம்பர் 1 RTE, அதாவது right to education act அப்படின்னு வந்து சொல்லலாம். இது கவர்மெண்ட்டால் கொடுக்கப்படக்கூடிய ஒரு ஸ்கீம் மாதிரி தான். ஸோ இதை பொறுத்தவரையிலையும் ஒவ்வொரு ப்ரைவேட் ஸ்கூல்லையும் 25% RTE இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி ஒரு ஒதுக்கீடு வந்து இருக்குது. ஒருவேளை நீங்கள் ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த RTE பயன்படுத்திக்கிட்டு ப்ரைவேட் ஸ்கூலில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது எல்கேஜிலிருந்து 8ஆம் வகுப்பு வரையிலும் நீங்கள் படிக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் டியூஷன் ஃபீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்கப்படும். இந்த RTE எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட டேட்டில் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணுவாங்க, RTE application available அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும், ஆதார் கார்டு இருக்கணும், அண்ட் இருப்பிட சான்றிதழ் வந்து இருக்கணும், அண்ட் ஃபோட்டோ. இந்த நாளையும் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒருவேளை உங்களுக்கு RTE கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எல்கேஜிலிருந்து 8ஆம் வகுப்பு வரையிலும் டியூஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ அதனால் நீங்கள் டியூஷன் ஃபீஸ் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. டியூஷன் ஃபீஸ் ஃப்ரீ பண்ணிட்டாங்க, பட் பஸ் ஃபீஸ் இருக்குது, யூனிஃபார்ம் ஃபீஸ் இருக்குது, இன்னும் எத்தனையோ ஃபீஸுகளை போட்டு தள்ளிட்டே இருப்பாங்க. அந்த விதத்தில் பார்க்கும்போது வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் தேவைப்படுது, 20,000 ரூபாய் தேவைப்படுது என்னுடைய பையனை படிக்க வைக்க அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயம் வரும்போது அந்த இடத்துல தான் நீங்கள் இதை பற்றி யோசிக்கணும். Option number 2, post office monthly income scheme. இந்த ஸ்கீமை பற்றி ஒரு சின்ன விளக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது, அந்த அமௌண்ட்டை வச்சு தான் உங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ அது நாளடைவில் அந்த அமௌண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போய் இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அதிலிருந்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்டை வச்சு உங்களால் உங்கள் பசங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து செலுத்த முடியும். அது எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமுடைய டியூரேஷன் 5 வருஷம் அண்ட் 7.4% ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. பிரதி மாதம் உங்களுக்கான இன்ட்ரெஸ்ட் உங்களுடைய வங்கி கணக்கே வந்து சேர்ந்துடும். அதெல்லாம் சேர்த்து வச்சு உங்களுடைய பிள்ளைகளுடைய ஃபீஸை உங்களால் அடுத்த வருஷத்துக்கு கட்டிட முடியும். இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமுடைய டியூரேஷன் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், எப்பா நான் தான் RTE அப்ளை பண்ணிட்டேன், ஆர்டியும் ஓகே ஆயிடுச்சு, அப்படி இருக்கும்போது நான் ஏன் மந்த்லி இன்கம் ஸ்கீமுக்குள்ளே போகணும் அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து வரும். சில பேருக்கு RTE கிடைச்சிரும், சில பேருக்கு வந்து கிடைக்காது. இப்போ இன்கேஸ் கிடைச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கலாம். கிடைச்சாலும் பஸ் ஃபீஸ் கட்டணும், யூனிஃபார்ம் ஃபீஸ் கட்டணும், நோட் புக் ஃபீஸ் கட்டணும், அந்த ஃபீஸ் கட்டணும், இந்த ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஃபீஸாக வாங்குவாங்க. அப்படி பார்க்கும்போது வருஷத்துக்கு எனக்கு 10,000 ரூபாய் தேவைப்படுது அப்படின்னு வச்சுப்போமே. அப்படி 10,000 ரூபாய் தேவைப்படும் பொழுது நீங்கள் இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமை தேர்ந்தெடுக்கணும். வருஷத்துக்கு உங்களுக்கு 10,000 ரூபாய் தேவைப்படுது. அண்ட் இந்த ஸ்கீமில் 1.5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அப்படி இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது மாதம் மாதம் 925 ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சேரும். இதை 12 மாதத்துக்கு கன்வெர்ட் பண்ணும் பொழுது 11,100 ரூபாய் உங்களுக்கு சொலையாக ஒவ்வொரு வருடம் கிடைக்கும். ஸோ இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். இப்போ இன்கேஸ் இல்லைப்பா எங்களுக்கு 15,000 ரூபாய் வருஷத்துக்கு தேவைப்படுது அப்படிங்கிற போது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணும். எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,05,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ அப்படி இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது 12,264 ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக ஒவ்வொரு மாதமும் வரும். அண்ட் 12 மாதம் அப்படின்னு சொல்லி போடும்போது 15,180 ரூபாய் உங்களுக்கு வந்து சேரும் ஒவ்வொரு வருஷத்துக்கும். ஸோ அப்படி வரும் பொழுது அந்த அமௌண்ட்டை நீங்கள் ஃபீஸாக பே பண்ணிக்கலாம். இப்போ 20,000 ரூபாய் தேவைப்படுது அப்படிங்கிற பொழுது நீங்கள் 3 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 1,850 ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக கிடைக்கும். அண்ட் 12 மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிட்டத்தட்ட 22,200 ரூபாய் உங்களுக்கு சொலையாக கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். இப்போது ஒருவேளை எனக்கு RTE கிடைக்கலப்பா அப்படி இருக்கும்போது எங்களுக்கு சொல்யூஷன் இருக்கா, எங்களால் இதை வந்து பயன்படுத்திக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்க முடியும். பட் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும். எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ டியூஷன் ஃபீஸ் ஒரு 20,000 ரூபாய், ஸோ அது மட்டும் தான் லெஸ் ஆக போகுது. இப்போ அந்த 20,000 ரூபாயை நான் சேர்த்து மேக் பண்ணணும் அப்படிங்கிற போது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்தணும். இப்போ வருஷத்துக்கு எனக்கு ஒரு 30,000 ரூபாய் தேவைப்படுது அப்படிங்கிற போது நீங்கள் 5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணணும். அப்படி நீங்கள் 5 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது 3,083 ரூபாய் ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். அண்ட் 12 மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 36,996 ரூபாய் உங்களுக்கு சொலையாக கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்த வருஷமும் அதே அளவு ஜென்ரேட் ஆகும், அடுத்த வருஷம் அதே அளவு ஜென்ரேட் ஆகும். அந்த மாதிரி 5 வருஷம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜென்ரேட் ஆகிட்டே வந்துட்டு இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து 50,000 ரூபாய்க்கு மேலே அமௌண்ட்டு தேவைப்படுது ஒவ்வொரு வருஷமும் உங்களுடைய பசங்களுடைய ஃபீஸ் அப்படின்னு வரும்போது நீங்கள் 9 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது மாதா மாதம் 5,550 ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வரும். அது 12 மாதம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 66,600 ரூபாய் உங்களுக்கு மொத்தமாக வந்து சேரும். அதை நீங்கள் வச்சு 50,000மோ இல்லை 45,000மோ இல்லை 40,000மோ உங்களால் ஃபீஸாக வந்து பே பண்ணிக்க முடியும். மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டை அடுத்த வருஷத்துக்கு நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு அடுத்ததாக இதை விட அதிகமாக செலவாகுது, எனக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே போகுது அப்படின்றவங்களுக்கு 15 லட்ச ரூபாய் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க இந்த ஸ்கீமில் அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் 9,250 ரூபாய் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கிடைக்கும். அண்ட் 12 மாதம் அப்படின்ற அடிப்படையில் பார்க்கும்போது 1,10,000 ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சேரும். இந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் வருஷ வருஷம், அதாவது 5 வருஷத்துக்கு தேவையான ஃபீஸை உங்களால் ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். இதில் உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், 5 வருஷம் வரையும் ஓகேப்பா, 6வது வருஷத்துலேருந்து நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி இன்கம் ஸ்கீமில் திரும்பவும் நீங்கள் வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் ரீஇன்வெஸ்ட் வந்து பண்ணலாம். ஸோ இப்போது மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு மாதம் மாதம் இன்கம் ஜென்ரேட் ஆகும். அந்த இன்கம்மை எடுத்துகிட்டு போய் உங்கள் பசங்களுடைய பள்ளிக்கு நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணிக்க முடியும். ஸோ இதோட மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட் அப்படியே இருக்கும். ஆனால் உங்கள் பசங்களுடைய படிப்புக்கு நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஃபீஸ் கட்டிகிட்டே வந்துட்டுருப்பீங்க. அதுக்காக நீங்கள் தனியாக வேலை செய்ய தேவையில்லை, தனியாக நீங்கள் வந்து சேவிங்ஸ் வந்து கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. என்ன பட் நீங்கள் பல்காக வந்து ஒரு அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. ஆனால் அதுக்காக நீங்கள் அச்சப்பட வேணாம். ஏன்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் அந்த அமௌண்ட் வரப்போகுது. மறுபடியும் நீங்கள் ரீஇன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த அமௌண்ட் வந்து வரப்போகுது. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் பசங்களுக்கான சேவிங்ஸை தனியாகவும் நீங்கள் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் RTE அப்ளை பண்ணி நீங்கள் RTE கிடச்சிருச்சு அப்படின்னா இந்த மந்த்லி இன்கம் ஸ்கீமை வச்சு கொஞ்சமாக அமௌண்ட்டை ஜென்ரேட் பண்ணி ஃபீஸை பே பண்ணிக்க முடியும். அண்ட் RTE கிடைக்கல அப்படிங்கிற போது அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை இங்கிருந்து வந்து எடுத்துக்க முடியும். அண்ட் மந்த்லி இன்கம் ஸ்கீமில் இன்னும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து இருக்குது. இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை நம்மளுடைய சேனல்லே வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்பரேட்டான ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்கீம் ப்ளஸ் RTE இதை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய பசங்களுடைய ஸ்கூல் ஃபீஸை வந்து பெரிய அளவில் ஜாலியாக என்ஜாய் பண்ணி கட்டுங்க அப்படிங்கிறத வந்து நம்பிக்கையோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கலாம். Until then, bye from Uday. நன்றி, வணக்கம்.